ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் த காஞ்சூரிங் லாஸ்ட் ரைட்ஸ். த காஞ்சூரிங்கிற பேஸ் பண்ணி நிறைய பார்ட் வந்திருக்கு. நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். அனபல் சீரியஸ் நிறைய பார்த்துருக்கோம். அமில்பில் ஹாரர் நிறைய படங்களை பார்த்துருக்கோம். எல்லார்கிட்டையும் உங்களுக்கு பிடிச்ச பேய் படம் எது அப்படின்னு கேட்டால் அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க Conjuring part 1 part 2 அப்படிங்கிறத டாப் 10லேயாவது வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு மிரட்டலான படம் தான் த காஞ்சூரிங். த காஞ்சூரிங் சீரீஸ் இனிமேல் வராதுங்கிற மாதிரி அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. ஆனால் ஒருவேளை இதோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிகமாக கண்டிப்பாக ஒருவேளை வேறு யாராவது ஹீரோயின் வச்சு பண்ணலாம். ஆனால் இந்த ஹீரோ ஹீரோயின் இனிமேல் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கதையை முடிச்சிருக்காங்க. வாங்க இந்த கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு பழைய புராதன கடைகளில் இருந்து இந்த கதை ஆரம்பிக்குதுங்க. புராதனம் மீன்ஸ் பழைய பொருட்களை வச்சு அந்த பழைய பொருளாக இருக்கும். ஆனால் வந்து இப்போவும் ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் ஓரளவு நார்மலாக இருக்கும். இந்த கடையோட ஓனர் ஏதோ அமானுஷ்யமான சவுண்டுகள் வருதுன்னு சொல்லி அவர் மகக்கிட்ட சொல்லிட்டு போல். ஆனால் மகன் வந்து கண்டுக்கிடாமல் இருப்பாங்க போல். திடீர்னு ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போகாமல் இருந்திருக்காரு. மகன் வந்து தேடி பார்த்தோன்னா ஒரு பெரிய ஷாக். அவர் அந்த பழைய பொருட்கள் வச்சிருக்க கடையிலேயே சூசைட் பண்ணி இறந்திருக்காரு. அடுத்தது மகன் அந்த கடையை டேக் ஓவர் பண்ணும்போதும் அவளுக்கும் அதே மாதிரி அமானுஷமான சவுண்டுகள் கேட்குது. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த எட் லோரேன் அந்த தம்பதிகளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அமானுஷமான சவுண்டு கேட்குதுன்னு. இந்த எட் லோரேன் சின்ன வயசில் இருக்கிற சீன் மாதிரி இந்த இதில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. எட் அண்ட் லோரேன் அந்த சாத்தான் அந்த அமானுஷ்யம் இதை பற்றி சின்ன வயசுலேயே ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல். அதை தேடி இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி உள்ளே இறங்குறாங்க. லோரேன் 8 மாதம் கர்ப்பங்க. அவங்க வந்து இவங்களுக்கு உதவி பண்ணியே ஆகணுங்கிறதுக்காண்டி களத்தில் இறங்குறாங்க. தலைவிக்கு எப்போவுமே அந்த உள்ளுணர்வு சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஹாரி பாட்டர் படத்தில் ஒரு கண்ணாடி வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த கண்ணாடியில் நம்ம நிற்கிறோம்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மிரர் வந்து நம்மளை பயமுறுத்துமா? அதே மாதிரி இவளுக்கும் ஒரு மிரர் வருது. அந்த மிரர் தான் சாத்தான். அந்த மிரரில் என்ன காட்டுதுன்னா, இந்த ஆன்டிக் அந்த கடையோட ஓனர் வந்து எப்படி இறந்து போனாருங்கிறதையும், அடுத்தது இந்த லொரேனோட சாத்தான் உருவத்தையும், அதுக்கப்புறம் அவளோட வயிற்றில் இருக்க கருவோட மூச்சு காற்று நிற்கிற மாதிரி காட்டுதுங்க. லொரேன் ரொம்ப பதட்டமாகி அவங்க சுய நினைவை இழந்துடுறாங்க. அதே நேரம் ப்ரெக்னன்சி பெயினும் வந்துடுது. ஆனால் எட் ரொம்ப கூலாக இருந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக கார் எடுத்துகிட்டு போகிறாரு. மிக அடித்து ஓட்டுறாருங்க. 10 நிமிஷம் அட்டி இழுத்து பிடிச்சி ஓட்டி எப்படியாவது பொண்டாட்டியும் பிள்ளையும் காப்பாற்றணும்னு சொல்லி உள்ளே கொண்டு போயிடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. இங்கே பார்த்தா பனிக்குடம் உடஞ்சிருச்சு. ஐயோ அப்படி இப்படின்னு சொல்லி பயம் காட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா கரண்ட் போயிருச்சு. அடடா என்னடா இது அப்படின்னு சொல்லி லொரேனா பதட்டத்தில் அப்படி பார்க்க மேலேருந்து ஒரு கை, ஐயையோ காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டான். இங்கே பார்த்தா எட்டு உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து அவர் பக்கத்தில் இருந்து ஒன்றும் இல்லை பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பார். இங்கே பார்த்தா குழந்தையோட கழுத்தில் தொப்புள் கொடி சுற்றிக்கிச்சா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சிசர்ஸ் இதெல்லாம் வச்சு வெட்டி குழந்தைய வெளியெடுத்தா குழந்தை அசைவே இல்லைங்க. இங்கெங்க ஆலிஸ் ஃபுல்லாக சொல்லி அவதை எழுப்ப முடியும். இங்கே பார்த்தா படத்தை அவ அழுகிறா. ஐயோ குழந்தை என்னாச்சுன்னு சொல்லி டாக்டரும் இது சிபிஆர் அது இதுன்னு கொடுத்து பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. திருப்பி அந்த குழந்தைய என்கிட்ட கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு, ஆண்டவரே பரலோகத்திற்கும் எங்கள் பிதாவே எப்படியாவது என் குழந்தையை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே லொரேனுக்கு ஒரு அற்புத சக்தி இருக்குல்ல, குழந்தைய உயிர் கொடுத்துடுறாரு கடவுள். குழந்தை இறந்து பிறந்துட்டு அப்படிங்கிறத விட மறுபிறவி எடுத்திருக்குங்க. இப்போதாங்க எட்டுக்கும் லொரேனுக்கும் மூச்சு வந்திருக்கு. குழந்தைக்கு மூச்சு வந்துருச்சு. கடவுள் கைவிடலை, காப்பாற்றிட்டாரு. இப்போ இந்த முகத்தில் கொஞ்சம் சந்தோஷம் வந்திருக்கு. குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து வருது. சந்தோஷமாக இருக்காங்க எட்டு லொரேனும். அப்பப்போ குழந்தைக்கு பயமும் வருது. ஏன்னா இந்த லொரேனுக்கு இருக்கிற அந்த அற்புத சக்தி இந்த குழந்தைக்கும் இருக்கும் போல. அப்பப்போ அந்த பேய் வந்து பயங்கட்டுது. சின்ன குழந்தை இல்லையா, பயப்பட தான் செய்யும். லொரேன் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவா. இவளுக்கு பயம் வந்திருக்கும் போல. இவளும் பயப்படாத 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 பயப்படாதன்னு சொல்லி அவளுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்துட்ருக்கா. அப்படியே நாட்கள் ஓடுதுங்க. ஆனால் அந்த குழந்தை ஜூடிக்கு உள்ள பயம் வந்து இன்னும் போகலை போல. அடிக்கடி பயப்படுவான்னு நினைக்கிறேன். அவங்க லொரேன் வந்து நிறைய தன்னம்பிக்கையை பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி அவளை கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ 1986க்கு வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இது வேற ஏதோ ஊர் மாதிரி தெரியுது. வேற ஒரு ஃபேமிலி, தாத்தா பாட்டி, ஒரு அப்பா அம்மா, 3 குழந்தைங்க, ஒரு அழகான ஃபேமிலி போயிட்டுருக்குங்க. இங்கே ஏதோ பார்ட்டின்னு நினைக்கிறேன். ஏதோ சர்ச்சில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது. இங்கே வந்து கேமரா வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தான் ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள் நினைக்கிறேன். அப்போது தாத்தா பாட்டி ஒரு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரெசன்ட் வந்து நம்ம ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோம்ல, அதே கண்ணாடிங்க. அந்த கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அந்த கண்ணாடியை பிடிக்கல யாருக்கும், இருந்தாலும் தாத்தா பாட்டி மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதை பாத்ரூமில் வைக்க வேண்டாம், பெட்ரூமில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பொண்ணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. கேக் வெட்ட போகிறாங்க. கேக் மெழுகுவர்த்தி பற்ற வச்சாச்சு. ஊதலாங்கிற டைம் வந்துருச்சு. எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஊத போகிறாங்க. இவங்க ஊதுறதுக்கு முன்னாடியே அது அணைஞ்சிருச்சுங்க. உடனே பக்கத்தில் அவ தங்கச்சி கூட சண்டை போடுறான். ஏய் ஏன்டி ஊதுன, நான் தாண்டி எனக்கு தாண்டி பிறந்த நாள் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்கான்.
திடீர்னு சீலிங்கில் இருக்க லைட்டு உடஞ்சி உழுகுதுங்க மேலே. அந்த பொண்ணுக்கு பிறந்தநாள் கொண்டாடின பொண்ணுக்கு தலையில் வெட்டுப்பட்டு ஒரே அழுக.
இங்கே எட்டும் லொரைனும் அவங்களோட பேய் ஓட்டின சாகசங்கள் மற்றும் அதோட அனுபவங்களை பற்றி ஒரு செமினார் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு எட்டு. லொரைனும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அனபல் அப்புறம் நிறைய இந்த ஹாரரை பற்றி எடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் யாருனாலும் பேயை பற்றி பேசுனா என்ன ஏமாத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. அதே தான் அங்கேயும் நடக்குதுங்க. எல்லோரும் கலாய்க்கிறாங்க போட்டு, ஏன் இப்போல்லாம் பேய் ஓட்டுறதை நிப்பாட்டிட்டீங்களா, என்னாச்சு அப்படின்னா, இல்லை இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்கோம், எல்லாருக்கும் கிளாஸ் எடுப்போம்ல அப்படின்னா லொரேனும் அப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து எல்லாரும் கலாய்க்கிறாங்க. இங்கே அங்கே ஒரு அழகான பொண்ணு இருக்குது, அவள் தான் ஜூடி. ஜூடி உண்மையை சொல்லலாமே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறா. ஆனால் இங்கே பார்த்தா அவங்க அம்மா அப்பாட்ட கேட்குறா, ஏன் உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே, உங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், அதனால தான் நிப்பாட்டிட்டேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, இல்லை என்னோட பலகீனத்தை யார்ட்டையும் சொல்ல விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இங்கே லொரைனுக்கு ஒரு சின்ன உள்ளுணர்வு வருதுங்க. அந்த டைமில் லொரைன் வந்து அவள் மகளை பார்க்க போகிறா. அதுக்கு முன்னாடியே ஜூடிக்கு ஏதோ உள்ளுணர்வு வந்துருச்சு. அங்கே ஏதோ முணுமுணுத்துட்ருக்கா. உடனே லொரைன் அவள் கையை பிடிச்சி கீப் கூல், அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தப்படுத்துகிறா. லொரைன் சமாதானப்படுத்திட்டு ஜஸ்ட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஜூடியோட மேலே ஒரு சின்ன கை இருக்குங்க. லொரைனுக்கு ரொம்ப பதட்டமாயிருச்சு.
இங்கே பார்த்தா அந்த பழைய ஃபேமிலியை காட்டுறாங்க. அம்மா வந்து வீட்டில் துணி துவைச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்துகிட்ருக்கா. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குது. என்னடான்னு பார்க்குறா, யாரோ வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் சுத்த பிரம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டான். அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. யாருக்கிட்டேயோ முக்கிய போட்டுட்ருக்கா. திடீர்னு பார்த்தா குழந்தைங்க அங்கங்கே ஓடிட்டுருக்கு. இவளும் பழைய ஃபோன், பழைய மாடல் ஃபோனில் எங்கேனாலும் இழுத்து பேசலாம் போல். இழுத்தவ பாட்டு பேசிகிட்டு இருக்கா. திடீர்னு இழுக்கிற மாதிரியே ஃபீல் இருக்குது ஃபோனோட ஒயர். திடீர்னு பார்த்தா ஃபோனை பேஸ்மெண்ட்லேருந்து யாரோ இழுக்கிற மாதிரியே இருக்கு. இவளுக்கு என்னடா இது குழந்தைங்க, ஏய் சும்மா இருக்கானா அப்படின்னு பார்த்தா இங்கே பார்த்தா பேஸ்மெண்ட்டுக்குள்ளே ஃபோனை இழுத்துட்டு போயிட்டுருக்கு.
சாரி, அது பேஸ்மெண்ட் கிடையாது, வேற ஒரு ரூம். அந்த ரூமில் லைட்டை போட்டு பார்த்தா யாரும் இல்லை. என்னடா இது, ஃபோனை ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ அமானுஷ்யமாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி லைட்டாக அம்மாவுக்கு டவுட் வருதுங்க. அடுத்தது இந்த பொண்ணு பொம்மையை வச்சு விளாண்டுட்டு இருக்கா. இந்த சின்ன பொண்ணு பொம்மையை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த பொம்மையோட மாடல் என்னென்னா, குப்புற அடித்து அப்படியே தத்தைக்க பத்தைக்க தத்தைக்க பத்தைக்க தத்தைக்க பத்தைக்க அங்கே இங்கேயும் நடந்து போகிற மாதிரி தான், தவழ்ந்து போகிற மாதிரி தான். திடீர்னு பார்த்தா பொம்மை எந்திரிச்சு நிற்கிது, பறக்குது. என்னடான்னு பார்த்தா திடீர்னு பின்னாடி ஒரு ஏதோ ஒரு மாதிரி உருவம் மாதிரி இருக்குங்க. என்ன உருவம்னா இவளுக்கு தெரியலை. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பத்தாரி அடித்து ஓடுறா ஓட்டம், ஓடுறா ஓடுறான்னு ஓடிட்டான். திருப்பி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமானுஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வாக்குவாதம். இந்த கண்ணாடியை அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமாக. ஏன்னே தெரியலை, இந்த கண்ணாடியை வெறுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரை கலாய்ச்சிட்டு இருந்தால் கூட இந்த விஷயத்தில் ரொம்ப ஒத்துமையாக இருக்காங்க. பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாடியை மெதுவாக எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் படிக்கட்டு வழியாக இறக்கி குப்பை போடுற இடத்து பக்கத்தில் போய் வச்சுட்டு வந்துடுறாங்க. யாருக்கும் தெரியாது தானே. இங்கே குப்பை வண்டி எடுத்து அதை எடுத்து உள்ளே போடுது. இந்த குப்பை வண்டியோட மாடல் என்னென்னா க்ரஷ் பண்ணுற மாதிரி மாடலுங்க. இந்த கண்ணாடியை க்ரஷ் பண்ணுது. இந்த கண்ணாடியை க்ரஷ் பண்ணோடனே இங்கே வீட்டுக்குள்ளே ஒரு அசம்பாவிதம் நடக்கு. இந்த பெரிய பொண்ணுக்கு இருமல் வருது. இருமல் வருது பார்த்தா முதல்ல வாமிட் வருது, அப்புறம் ரத்த ரத்தமாக வருது, உள்ளேருந்து கண்ணாடி தூள் வருது. இதை பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அக்காக்காரி தங்கச்சிக்காரி ரெண்டு பேருக்குமே பயம் வந்துருச்சு.
எட், இனிமேல் நீ உன்னோட உடம்ப சரியாக பார்த்துக்கலனா உன் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, பார்த்துக்கோ அப்படின்னோன்னா ஓகே அப்படின்னு வீட்டில் சின்ன பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த டைம் பார்த்து நம்ம ஜூடி இருக்கால, ஜூடி வந்து இவ கூட கமிட் ஆயிருக்காள டோனியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கூடயும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு டோனியை கூப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கா. ஃபாதர் இருக்கார், ஃபாதர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா, அம்மா கிட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. எல்லார்ட்டையும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கார் டோனி. அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு போல, ஆனால் அவனுக்கு தான் எட்டுக்கு தான் பிடிக்கலையா என்னன்னு தெரில, சரியாக லைட்டாக பிடிக்காத மாதிரியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பார்த்தா இதோ உள்ளே வந்தோடனே ஜூடி இங்கே பார்த்தா ஒரு சேர் ஆடுற மாதிரி இருக்குது. லைட்டாக லைட்லாம் ஆஃப் ஆனோடனே ஜூடிக்கு லைட்டாக ஒரு சின்ன பயம். அவளுக்கு எப்போவுமே ஒரு சின்ன பயம், ஒரு உள்ளுணர்வு இருந்துகிட்டே இருக்கும்ல, அதை பார்த்து இவ பயப்படுறா. திடீர்னு டோனி உள்ளே வந்துட்டான். டோனி உள்ளே வந்தோடனே என்னாச்சு, ஏன் பதட்டமாக இருக்க, நீ ரொம்ப வித்தியாசமாக இருக்க, அந்த வித்தியாசம்தான் உன்கிட்ட பிடிச்ச விஷயமே, I love you அப்படின்றா. I love you two அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லைட்டாக சின்னஞ்சிருசுங்க, அப்படி இப்படி தான் இருப்பாங்க, லைட்டாக கண்ணை மூடிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா
லொரேன் உள்ள வந்திருக்காங்க. இவங்க பதட்டப்பட்டு இருந்துச்சு. இல்லை டேய் சும்மா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒன்றா பார்த்தா ஏட்டு கீழே உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டென்னிஸ் மேட்ச்சு. தலைவன் டென்னிஸில் எட்டு பெரிய ஆள் தான் போல, டோனியே தோக்கடிச்சிட்டாருன்னு பார்த்துக்கோங்களேன். அடி ரெண்டு பேரும் மாமனா மருமகனா அடி போடு மாமா மாப்பிள்ளை மாமா மாப்பிள்ளைன்னு சொல்லி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அடடா இந்த நேரம் பார்த்து இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவளுக்கு ஜூடிக்கு. இங்கே பார்த்தா எட்டுக்கு நாக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா அவனுக்கு தான் உடம்பு சரியில்லையே. இருந்தாலும் எட்டுக்கிட்ட டோனி பேசி எதை எதோ பேசிகிட்டு இருக்கான். சொல்கிறான், இப்படி நான் அவளை ரொம்ப லவ் பண்ணுறேன். எட்டுக்கிட்டே லொரேன்ட்டே சொல்கிறான், ரொம்ப லவ் பண்ணுறேன், அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவள்கிட்ட நான் ப்ரொப்போஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். 6 மாதம் தான் ஆச்சு, ஆனால் அவளை முதல் நேரம் பார்த்த உடனே நான் அவளை என்னோடய மனைவியாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னோடனே லொரையனுக்கு ஓகே தான். ஆனால் எட்டோட மூஞ்சில் ஈ ஆடலை. என்னடா இது, நம்ம பொண்ணை இவன் எப்படியோ கரெக்ட் பண்ண பார்க்குறான் போலயே அப்படின்னு சொல்லி மனசில் ரொம்ப வருத்தம். சரி ஓகே 6 மாதம் தானே ஆச்சு அப்படின்னு பார்த்தா இங்கே பார்த்தா ஜூடி வந்துடுறா. ஜூடியை பார்த்த உடனே இவன் டோனி மோதிரத்தை மறைச்சி வைக்கிறான். இங்கே இந்த மோதிரம் யாருக்கு, எனக்கா எனக்கா எனக்கான்னு சொல்லி சந்திரமுகி மாதிரி கேட்குறான். அதுக்கப்புறம் பார்த்தா எஸ் உனக்கு தான் அப்படின்னு. ஆஹா ஜூடி ரொம்ப சந்தோஷமாயிட்டா, இங்கே அக்செப்ட் பண்ணிக்கிட்டா காதலை. இங்கே லொரேனுக்கு ஓகே தான், ஆனால் எட்டு மூஞ்சில் இன்னும் கொஞ்சம் கூட கொசு கூட ஆடாமல் அப்படியே சரி எவ்வளோ நாளும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. இங்கே மிஸ்டர் ஃபாதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம எட்டு லொரேன்ட்டையும் நீங்கள் பழைய பன்னீர்செல்வமாக வரணும், பழைய பன்னீர்செல்வம் அதே வீரத்தோட வந்து இந்த பேய்களெல்லாம் ஓட்டணும் அப்படின்னோடனே எட்டு லொரேனும் இல்லை இல்லை இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இல்லை நீங்கள் வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தால் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இங்கே பார்த்தா இவங்க டின்னரை அரேஞ்ச் பண்ணி இந்த ஃபேமிலி கொஞ்சம் பயம், கொஞ்சம் சோகம், கொஞ்சம் கவலை இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு எந்த இன்சிடென்ட் நடக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப எல்லா பிள்ளைங்களையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு நடந்தால் தெரியும், நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்கிறா. இங்கே எல்லாருமே பீதியில் தான் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் வெளியே காட்டிக்க மாட்றாங்க. மக சொன்னது யாருக்கு கேட்டதோ கேட்கலையோ, சாத்தானை கேட்டுருச்சு. அப்பனை தூக்கி நடுநேர தூக்கி ஏற்றிட்டா. ஏற்றுன ஏற்றுல அப்போ அப்படியே நின்றுட்டு இருக்கான். இங்கெல்லாம் ரெண்டாவது பொண்ணு டிவியை பார்த்துட்டு இருக்கா. டிவியில் என்ன பார்க்குறான்னு நினைக்கிறீங்க? அவளோட பர்த்டே வீடியோவை கேப்சர் பண்ணி வச்சுருக்கா. அங்கே பார்த்தா பயங்கரமாக ஒரு பேய், அதுதான் மெழுகுவர்த்தி ஊதிட்டு இருக்கு. இவ தங்கச்சி கூட அக்கா கூட சண்டை போட்டனே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கா. பார்த்தா டிவி இருந்த பூதம் நேரில் வந்துருச்சு. இவளுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அது கையில் பெரிய கோடாரியை வேற வச்சுக்கிட்டு வெட்டுவேன் குத்துவேன் குடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இங்கே அப்பா உறைஞ்சி போய் நிற்கிறான் வானத்தில். இவ கத்துற கத்துல டொம்முன்னு சாத்தானே பயந்துட்டு கீழே போட்டு போயிடுச்சு. இங்கே பார்த்தா இங்கே பேய் பண்ணுற அட்டகாசத்தில் டிவிலேயே நியூஸ் சேனல்லையே வந்துருச்சு இவங்க வீடு பேய் வீடுன்னு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
பேய் உண்மையிலே இருக்கா இல்லை இந்த 8 பேரும் பொய் சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டுக்குள்ளேயே இவங்க போயிட்டாங்க. இங்கே ஜோடிக்கு கல்யாணம், அவ கவுன் வாங்குறதுக்காண்டி ஃப்ரெண்டோட கடைக்கு வந்திருக்கா.
சேஞ்சிங் ரூமில் சைஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே எடுக்கிறதுக்காண்டி வெளியே போகிறாங்க. இவங்களும் தனியாக நிற்கும்போது அந்த ரூமில் இருக்க மிரர்ஸ் எல்லாத்தையும் பார்த்த உடனே கொஞ்சம் உள்ளுணர்வில் கொஞ்சம் பயம் வருது. அதனால கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு அமானுஷ்யமான சவுண்ட் வருது. திரும்பி பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்து பார்த்தா ஃப்ரெண்டு வந்துட்டா. என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நார்மல் ஆயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா கீழே பார்த்தா பேய். ஐயையோ, சாரிங்க, அது பேய் கிடையாது, சாத்தான். அந்த சாத்தானை பார்த்த உடனே அப்போ ரொம்ப மிரண்டு போயிருக்கா. அதே நேரம் பார்த்து லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிருச்சு. இவங்க பயத்தில் ஒரு பக்கமாக சரிஞ்சு விழுந்துட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா கண்ணாடியில் இருக்க உருவம் அவளோட உருவம் அவளே சங்க பிடிச்சி நடிக்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு உள்ளுணர்வு பயங்கரமாக வேறு வேற எங்கேயோ காட்டுது. பயந்து அழுகுறாங்க. திடீர்னு அவங்க அம்மா வந்துட்டாங்க. அம்மா காம்டவுன் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. திருப்பி அந்த பழைய வீட்டுக்கு காட்டுறாங்கங்க. அந்த பழைய வீட்டில் 8 பேர் இருக்காங்கல்ல, அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பேயினால் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா போய் ஃபாதர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயோ ஃபாதர் எப்படியாவது காப்பாற்றுங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும்னு பார்த்தா இங்கே ஃபாதர் ஹோலி வாட்டரை போட்டு தொலைச்சிட்டு இருக்கும்போது ஹோலி வாட்டருக்கே கட்டுப்படாத பேய்கள்லாம் அதில் இருக்குங்கிறத ஃபாதர் புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே என்னால் இதை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறாரு. அந்த இடத்துல பார்த்தா ஒரு கிழவி டைப்ரைட்டிங் அடிச்சிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா மூக்குலேருந்து ரத்தம் வருது ஃபாதருக்கு. தொடச்சி பார்த்தா இங்கே கிழவியும் இல்லை, யாரும் இல்லை. என்னடா இது, இங்கேயுமா சாத்தான் வந்துட்டு அப்படின்னு பார்த்தா ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. மூடிட்டு வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடடா என்னடா இது, நம்மக்கிட்டேயே வா அப்படின்னு சொல்லிட்டு சிலுவை எடுத்து காட்டுற சிலுவை தீப்பிடிச்சி எரியுது. அடடா, ஃபாதருக்கு கடைசி நேரம் நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். எது ஏதோ பண்ணி சாத்தான் அவரை கொன்றுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டும் டோனியும் பயங்கரமாக கான்வர்சேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒருத்தர் பற்றி ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்களோட பழைய சாகசங்கள், பழைய ரிசர்ச் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கார் டோனிகிட்ட. டோனிக்கு ஒன்றுமே புரியலை. டோனி அதை நம்பலாமா வேண்டாமான்னு தெரியலை. இங்கே பார்த்தா ஃபாதர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி லொரைன் கூப்பிட்டு போகிறாரு. இங்கே பார்த்தா ஜூடிக்கு உள்ளுணர்வு பயங்கரமாக தோணுதுங்க. எட்டு லொரைனுக்கு தெரியாத விஷயம் கூட ஜூடிக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குங்க. அவர் நேராக ஃபாதர்கிட்ட போய் எப்படி ஃபாதர் இந்த மாதிரி நடந்துச்சு, எங்கே போனார் அப்படிங்கும்போது கரெக்டாக ஜூடி கிட்ட அந்த இடத்தையும் சொல்கிறாரு ஃபாதர்.
இங்கே லொரைன் வீட்டில் ஜூடியை தேடி பார்த்தா ஜூடி வீட்டில் இல்லை. எங்கே போனாங்கன்னா அந்த 8 பேர் கொண்ட வீட்டுக்கு தான் ஜூடி போயிருக்காங்க. ஜூடியை எப்படியாவது காப்பாற்றணும், ஏன்னா ஜூடிக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி லொரைனுக்கு உள்ளுணர்வு தோணுது. அப்புறம் லொரைனோ, எட்டு, அப்புறம் டோனி 3 பேரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் போய் பார்த்தா இவங்க நினச்ச மாதிரியே ஜூடி வந்து அந்த வீட்டில் தான் இருக்கா. லொரைனுக்கு பெரிய ஷாக். ஏம்மா நீங்கள் வந்த, நம்ம இங்கே வரக்கூடாதுமா, நம்ம இப்போலாம் இது பண்ணுறதில்ல, ப்ளீஸ் ஜூடி வா போகலாம் அப்படின்னோடனே இங்கே ஜூடி வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஆவேன், இனிமேல் நான் அந்த வீட்டிலேருந்து போகிறேன்னா அந்த சாத்தானை வெளியேற்றிட்டு தான் போவேன்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் எட்டு, லொரேனு, டோனி 3 பேருமே இந்த வீட்லேயே தங்குறாங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஜூடிக்கிட்ட டோனி கேட்குறா, ஏதாவது உங்கள் அம்மா கிட்ட மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இல்லை இல்லை எதுவும் மறைக்கல அப்படிங்கிறா. இங்கே பார்த்தா லொரைன் வழக்கம் போல் ரிசர்ச் பண்ணுறதுக்காண்டி போயிட்டுருக்கா. இங்கே பார்த்தா வழக்கம் போல் மாமனும் மருமகனும் தோசை சுட்டுக்கிட்டு கதை பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காண்டி போலீஸ் வேலையை விட்டா அப்படின்னு சொல்லி மாமா கேட்குறாரு. இல்லை, ஒரு நாள் வந்து நாங்கள் ரவுண்ட்ஸ் போகும்போது வீட்டில் ஒரு வீட்டில் சத்தம் கேட்டுச்சு. நானும் வேகமாக போனேன். அங்கே பார்த்தா கதவை திறக்கும்போது உள்ளேருந்து வந்தவன் என் நெத்தியில் ஷார்ட் கன்னை வச்சு அமுக்கிட்டான். நல்ல வேளை வெடிக்கலை. அப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டான் எல்லாரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது அந்த ஷார்ட் கன் ஃபுல்லி லோடட், ட்ரிகரை அழுத்திட்டான். ஆனால் ஏதோ ஒரு இதில் மிஷின் ஃபால்ட்டில் அழுத்தலை. ஒருவேளை அந்த ஷார்ட் கன் ஒழுங்காக ஒர்க்காக இருந்துச்சுன்னா இன்றைக்கி நான் ஜூடி கூட இருந்திருக்க முடியுமா? என் ஜூடியை பார்த்துருக்க முடியுமா? என் ஜூடி கூட வாழ முடியுமா? என் ஜூடியை கல்யாணம் பண்ண முடியுமா? இந்த மாதிரி ரிஸ்க்கான வேலைகளில் ஈடுபடக்கூடாது, உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். உடனே மாமனாருக்கு கொஞ்சம் ஹாப்பி தான், ஏன்னா மகளுக்காண்டி என்ன வேணால் பண்ணுவான் போல அப்படின்னு நினச்சா. இங்கே பார்த்தா ஜூடி ஒரு இதை பார்த்து பயந்துட்டான். அதுக்குள்ளே நல்ல வேளை சின்ன பிள்ளை தான் பொம்மையை வச்சு விளாண்டுட்டு இருக்கு. உடனே காமாயிட்டான். இங்கே லொரைன் வீட்டுக்குள்ளே ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது கட்டில் கீழே மேலே யாரோ படுத்திருக்க மாதிரி மெத்த அமுந்துதுங்க. மேலே எட்டி பார்த்தா ஒரு கை மட்டும் உள்ளே போகுது. ஏதோ சம்திங் இருக்குது அப்படிங்கிறத லொரைன் கண்டுபிடிச்சிட்டாங்க. திருப்பி லொரைன் பேஸ்மெண்ட்டுக்கு போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பேஸ்மெண்ட்டு போய் பார்க்காங்க. அப்புறம் கதையை ரெட்டுக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருந்த பொண்ணு இன்னொருத்தன் கூட ஒரு தவறான உறவில் இருந்ததுனால இவங்க வீட்டில் புருஷன் வந்து கோடாரியினால் அடித்து கொன்னுட்டான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி சொல்கிறாங்க. அவனை பொண்டாட்டியை மட்டும் கொல்லலை, அவன் மாமியாரையும் சேர்த்து கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஏட்டு அப்படி பார்க்குறாங்க. ஆனால் இந்த 3 பேரையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு சாத்தான் இருக்குது. அந்த சாத்தான் தான் யாருன்னு தெரியலை, அவங்கள பற்றி கண்டுபிடிக்க முடியலை, எப்படி பார்க்குறதுன்னு தெரியலன்னொன்னே இங்கே ஜூடி மேலே ஏறி போகிறா. மேலே ஒரு அமானுஷமான சவுண்டு ஜூடியை கூப்பிடுது.
வா வான்னு கூப்பிடுது. பார்த்தா மேலே பார்த்தா ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியை ஜூடி பார்த்த உடனேயே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் வந்த சீன் திருப்பியும் ரிட்டன் ஆகுதுங்க. இதில் கை வச்சு கண்ணாடி உடையிற மாதிரி அந்த சீன் வந்து திருப்பியும் ஜூடி அதில் கை வச்சு பார்க்குறாங்க. திடீர்னு பின்னாடி ஒரு சத்தம் வர மாதிரி இருக்குது. உடனே கீழே இறங்கி போய் கதவை மூடிட்டு கீழே போய் சொல்கிறாங்க. ஜூடி கீழே இறங்கி பார்த்தா ஒரு அனபல் பொம்மை. சின்ன வயசுலேருந்தே ஜூடிக்கு அனபல்னா கொஞ்சம் பயம்னு நினைக்கிறேன். அதனால் அந்த அனபல் பொம்மையை காட்டி அந்த சாத்தான் இவரை பயங்காட்டுது. அனபல் பொம்மை அந்த ரூம் அளவுக்கு பெருசாகி தன்னோட முகத்தை ஜூடி கிட்ட பக்கத்தில் காட்டினோன்னே ஜூடி பயத்தில் தடுக்கி விழுந்துட்டாங்க படிக்கட்டில். மேலேயே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா லொரைன் வந்துட்டாங்க. லொரைன்ட்டு அந்த கண்ணாடியை பற்றி சொன்னோடனே லொரைன் புரிஞ்சிருச்சு, முதல்ல ஆரம்பித்தது இன்னும் நம்மளை தொடருது, இந்த கண்ணாடி சாத்தான் நம்மளை வர வைக்கிறதுக்காக தான் இப்படி பிளான் போட்டிருக்குங்கிறத லொரைன் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக இதை அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. டோனி கேட்குறாரு, எது எங்கே கொண்டு போகலான்னு நினைக்கிறீங்க? இது நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு தான் அப்படின்னு. ஐயோ வீட்டுக்கா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் வீட்டுக்கு தான், எல்லாத்துக்கும் அந்த இடம் தான் கரெக்டான இடம். ஜூடிக்கு லைட்டாக அடிபட்டுருக்குங்க. அதனால் லொரைன் தலையில் ஒத்தனம் கொடுத்துட்ருக்காங்க. எட்டும் வீட்டோட தலைவரும் சேர்ந்து கண்ணாடியை ஒரு பார்சல் பண்ணி எப்படியாவது அந்த காருக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எட்டு பைபிள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காரு. இங்கே அந்த வீட்டு தலைவர் கொஞ்சம் பதட்டமாகறாரு. இங்கே பார்த்தா பெல்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவுத்துட்டு இருக்கு அந்த சாத்தான். இவருக்கா கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பதட்டம் இல்லை, ரொம்ப பதட்டம். இங்கே டோனி கார் ஸ்டார்ட் பண்ணி முறுக்கி எடுத்துகிட்டு இருக்காப்புல. இங்கே பெல்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. உடனே இவர் ஐயோ ஐயோ பெல்ட் அவுருது பெல்ட் அவுருது அப்படின்னு சொல்லி பதட்டப்படுறாரு. ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் அந்த கண்ணாடியை மட்டும் பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்லி எட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. பார்த்தா அங்கே கண்ணாடி பிடுங்கிட்டு போயிடுச்சு. அங்கே கண்ணாடி தெரியுது. இங்கே அந்த கண்ணாடி போட்ட தலைவன் பார்த்துட்டான். அங்கே பார்த்தா சாத்தான் தெரிஞ்ச உடனே பதட்டத்தில் கீழே போட்டு கண்ணாடியும் கீழே போட்டு அவரோட காலில் டமால்னு விழுந்துருச்சு. எட்டு மேலே வந்து கேட்குறாரு, உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் பட்டிருக்கு, நான் மெதுவாக கால் எடுத்துடுறேன், கண்ணாடியை மட்டும் பார்த்துறாதீங்க அப்படின்னு. கார் ரொம்ப நேரமாக ஸ்டார்ட் ஆகலை. டோனி முறுக்கு முறுக்குன்னு முறுக்குனோன்னா சட்டுன்னு ஸ்டார்ட் ஆகி காரை பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. நடுவில் பார்த்தா சாத்தான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நவுட்டினானா போர்டில் போய் முட்டி கார் பயங்கரமாக இடிச்சிருச்சு. இங்கே பார்த்தா வெளியே வந்து பார்த்தா ஜூடியை காணோம். எங்கடி போனா அப்படின்னு பார்த்தா இவ பேயா மாறி நிற்கிறா.
பேய் ஓட்ட வந்தவளே பேயா மாறி நிற்கிறா. இங்கே அவங்க அம்மாவை ஒரு மிதி மிதிச்சதில் அம்மா படிக்கட்டில் சறுக்கிட்டு போகிறா. இங்கே நாயை தூக்கி அடிக்கிறா. என்னடா இது, இவர்கிட்ட தான் காப்பாற்றுவான்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தா இங்கே அப்படியே உல்டாவாக நடக்குது. ஜூடி ஜூடி இங்கே பாருமா, ஒன்றும் பதட்டப்படாத, நீ உள்ளதான் இருக்குன்னு எனக்கு தெரியும், என் கண்ணை பாரு, அப்பாட்ட பேசுமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா எதேதோ சொல்கிறாரு. ஆனால் இந்த சைத்தான் அவர் நெஞ்சில் கை வச்சு ஒரு அழுத்த அழுத்தி விட்டுருது. ஏற்கனவே அவர் ஹார்ட் ப்ராப்ளம். உடனே மாத்திரை எடுத்து போட்டு எதோ ஏதோ பண்ணுறாரு. ஆனால் மாத்திரையும் கீழே விழுந்துருதுங்க. பாவம், உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
டோனியால் கதவையே உடைக்க முடியல. பேஸ்மெண்ட் வழியாக வரேன் அப்படின்னு சொல்லி பேஸ்மெண்ட் வழியாக வரலாம்னு சொல்லி பார்த்தா இங்கே பேஸ்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது லொரைனு. அங்கே கோடாரி வாயன் கோடாரி எடுத்து திடீர்னு பார்த்தா முன்னாடி ஒரு பொம்பளை பை சத்தம் போடாத அப்படின்னு சொல்லி செய்ய காட்டுது. பார்த்தா கோடாரி வாயன் அந்த பேயை தலையில் குத்தி எடுத்துட்டு இருக்கான். இப்போ தான் தெரியுது இது அவனோட உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வுக்கு இவ எப்பவும் பயப்பட மாட்டா. ஆனால் பதட்டத்தினாலையும் மகளுக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிற பயத்தினாலையும் பயந்துட்டு இருந்தா. டோனி உள்ளே வந்தோடனே கொஞ்சம் ஞாபகம் வந்துடுச்சு. அடடா இதெல்லாம் உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி வெளியே போகிறாங்க ரெண்டு பேரும். இந்த 8 பேர் கொண்ட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. இவங்க இங்கே ஜூடியை தூக்கில் தொங்க விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுக்கிட்டு இருக்குங்க அந்த சாத்தான். ஏற்கனவே ஒரு தடவை குழந்தையா இருக்கும்போதே அவளை கொல்லணும்னு பிளான் பண்ணி மிஸ் ஆகிருக்கும். திருப்பி அவளை கொல்றதுக்காண்டி தான் இந்த பிளானை போட்டிருக்குங்கிறது இவங்களுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. இங்கே அப்பாக்காரன் கத்தி எடுத்துட்டு அந்த கயிறை அறுக்க போகிறான். புருஷங்காரன் காலை பிடிச்சிக்கிட்டு காப்பாற்ற பார்க்குறான். அம்மாக்காரி அழுதுகிட்டு இருக்கா. ஜூடியோட காலும் நின்று போச்சு. அங்கே கயிறை வெட்டிட்டாரு. ஆனால் ஜூடியோட உயிர் லைட்டாக பிரிஞ்சு போச்சுங்க. என்னங்க பண்ணுறது, மூச்சும் இல்லை பேச்சும் இல்லை. இங்கே சிபிஆர் கொடுத்துட்ருக்காங்க மாறி மாறி, ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்பாக்காரர் சிபிஆர் கொடுத்துட்ருக்காரு, இவருக்கு மூச்சு முட்டிகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு ஹார்ட் ப்ராப்ளமா. இப்போ புருஷங்காரன் சிபிஆர் கொடுத்துட்ருக்கான். இப்போ பொழிச்சிட்டாங்க, ஜூடி தப்பிச்சிட்டாங்க.
தப்பிச்சிட்டோன்னு பெருமூச்சு விட்றதுக்குள்ளே கண்ணாடி கீழே வந்துடுச்சு. 4 பேருமே சரியான ஷாக்கில் இருக்காங்க. இங்கே பார்த்தா கண்ணாடி இவங்களை நோக்கி தான் இருக்குது. கண்ணாடி வேகமாக சுற்ற ஆரம்பிக்குதுங்க. இங்கே எட் வந்த பைபிள் எடுத்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இங்கே லொரைன் பல மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கண்ணாடியை தெரியாதனமாக பார்த்துடுறாரு.
அங்கேருந்து சிலுவை தீப்பிடிச்சி எரியுதுங்க. பயங்கரமான மோசமான சாத்தானாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே மாப்பிள்ளைய கால் மாட்டிக்கிச்சு. காலை போட்டு இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்கு. பாவம், உயிர் பொழைச்சா போதுமா இல்லை தப்பிச்சோமா பொழைச்சோமாங்கிற மாதிரி இருக்கான். ஆனால் கழுத்து வரைக்கும் போட்டு இழுத்துருச்சுங்க. பாவம், கொஞ்சம் தான் மிஸ் ஆனால் இறந்து போயிடுவான். அங்கே கண்ணாடியில் சாத்தானோட முழு உருவத்தை பார்த்தது எட்டு. இங்கே பைபிள் தீப்பிடிச்சு எரியுது. பைபிளோட சேர்த்து அந்த கண்ணாடி மேலே ஒரு அழுத்த அழுத்திட்டாரு. அவரோட கையை வச்சு தனியாக பிடிக்க முடியல. இங்கே லொரைனும் அந்த பொண்ணோட சப்போர்ட்டும் வேணும். இங்கே மாப்பிள்ளையோட கழுத்துலேயே கண்ணாடி இருக்குதுங்க. பாவம், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான். கொஞ்சம் விட்டா ஆள் கோகையாக ஆயிடுவான்.
இங்கே ஜூடிக்கு லொரேன் சொன்ன தன்னம்பிக்கையான வார்த்தைகள்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க. சின்ன வயசில் நீ பார்க்குற உள்ளுணர்வுகள் எதுவும் உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஞாபகம் வருதுங்க.
நீ நம்பிக்கையோட உள்ளுணர்வுகள் உண்மை இல்லைன்னு நினச்சா அது உண்மையாக இருக்காதுன்னு அம்மா சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் வருது.
ஜூடி நம்பிக்கையோட லொரைனோட சேர்ந்து அந்த கண்ணாடியில் கை வைக்கிறாங்க. 3 பேரோட ஒட்டுமொத்த சக்திகளையும் ஒன்று திரட்டி கை வச்சு நீ உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணாடியில் எட்டு, லொரைன் மற்றும் ஜூடி இவங்களோட சாத்தான் உருவமும் இந்த கண்ணாடி காட்டுதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்பாமல் நீ உண்மை இல்லை சாத்தானே, இங்கேருந்து வெளியே போ, இந்த உலகம் உனக்கானது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லோன்னே அந்த சாத்தானோட மனசு சுக்கு சுக்காக ஆகி இந்த சாத்தான் நொறுங்கி போகுதுங்க. அவ்வளோதாங்க, படம் முடிஞ்சு. சாத்தான் இந்த இடத்த விட்டு போயிருச்சு. லொரைன், எட்டு, ஜூடி மற்றும் அவன் டோனி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சது கதை. தயவு செஞ்சு இந்த கதை பிடிச்சிருந்தா, நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக்கு, சப்ஸ்கிரைப் தான் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி கொண்டு போகும். தயவு செஞ்சு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.